Mahanadhi நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். விஜய் காவேரிக்குள்ளே இருந்த எல்லா பிரச்சனையுமே வந்து கம்மிங் எபிசோட்ஸில் சரியாக போகுது. வெண்ணிலா ஒரு பக்கம் வந்து கண்முழிக்க போகிறாங்க. அண்ட் ஒரு பக்கம் நிவின் வந்து ராகினியை கரெக்ட் பண்ணி எல்லா விஷயத்தையுமே போட்டு வாங்கிடுவாங்க. பசுபதி எங்கே இருக்காரு, வெண்ணிலாவோட மாமா எங்கே இருக்காங்கிறத முதல் கொண்டு எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணிடுவார். எல்லா பிரச்சனையுமே வந்துட்டு மொத்தமாக கம்ப்ளீட்டாக சரியாக போகுது. இதே மாதிரி எந்த வித சேஞ்சஸுமே இல்லாமல் நடக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. காவேரி வந்துட்டு வெண்ணிலா கிட்ட அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப வந்து எமோஷ்னலாக பேசிட்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் கரெக்டாக வந்துட்டு விசிட் வருவார். விசிட் வந்துட்டு வெண்ணிலா வந்து கம்ப்ளீட்டாக வைட்டல்ஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ ஓரளவுக்கு மூமெண்ட் நல்லா இருக்க மாதிரி தான் தெரியுது. அந்த பொண்ணோட மூமெண்ட் வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு எதிர்பார்க்கலாம், உள்ளே வந்துட்டு நல்லாவே சேஞ்சஸ் தெரியுது, அவங்களோட நர்வ் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே மாறிட்டு வருது அப்படின்ற மாதிரி வந்து நர்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த நர்ஸ் கூட வந்துட்டு டாக்டர் கிட்ட சொல்லுவாங்க, காவேரின்ற ஒருத்தவங்க வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து அழுதுட்டு போனாங்க, இவங்களுக்கு நல்லபடியாக சரியாகணும், இவங்களுக்கு இந்த மாதிரி காரணத்துக்கு வந்து யாருங்கிறதே தெரியாமல் அந்த பொண்ணோட ஹஸ்பண்டை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க டாக்டர். ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து போய்கிட்டு இருக்கு, இந்த பொண்ணுக்கு எவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த நர்ஸ் வந்து டாக்டர்கிட்ட கேட்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து வெண்ணிலாவோட மூமெண்ட் வந்து டாக்டருக்கு தெரிய ஆரம்பிக்கும். கை வந்துட்டு லைட்டாக அசைப்பாங்க. உடனே வந்துட்டு டாக்டர் செக் பண்ண உடனே வந்து பேச ஸ்டார்ட் பண்ணுவாங்க டாக்டர் வெண்ணிலா கிட்ட. அதுக்குமே வந்துட்டு ரியாக்ஷன் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு நர்ஸ் டாக்டர்ஸ் எல்லாருமே வந்துட்டு வெண்ணிலா கிட்ட பேச முயற்சிக்கும் போது அவங்களுமே வந்துட்டு ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்க வாயிலேருந்து வந்த முதல் வார்த்தை விஜய் விஜய் விஜய்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. உடனே டாக்டர் கேட்பாங்க வெண்ணிலா கிட்ட, யாரம்மா உனக்கு இப்போ பார்க்கணும், விஜய் வந்துட்டு கூப்பிடணுமா, விஜய் கிட்ட நீ பேசணுமா அப்படின்ற மாதிரி கேட்க உடனே வெண்ணிலாவும் ஆமான்னு சொல்லி தலையாட்டுவாங்க. அட் the same time வந்துட்டு டாக்டர் உடனே விஜய்ன்றது யார், இவங்களோட அட்டெண்டிஸாக யாருங்கிறத உடனே வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணி அந்த விஜய்ன்ற பர்சனை உடனே கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா இப்போ இவங்க ரியாக்ட் பண்ணும்போது ரெஸ்பாண்ட் பண்ணும்போது அந்த பர்சன் வந்துட்டு இமீடியட்டாக பேசினாருன்னா, இவங்க கிட்ட வந்துட்டு கோஆப்ரேட் பண்ணாருன்னா இவங்களுக்கு கம்ப்ளீட்டாக சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பித்த உடனே 1 hour to 2 ஹவர்ஸ்க்கு அவங்க பிரெயின் வந்துட்டு நல்லா எஃபெக்டிவாக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்துட்டு இவங்க எதிர்பார்க்குற ஒரு ஆளோ இல்லை எதிர்பார்க்குற ஒரு பர்சனோ வந்துட்டு பேச தொடங்கினாங்கன்னா நல்லாவே வந்துட்டு இவங்க குணமாயிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே வந்துட்டு ரிசப்ஷனில் போய் விஜய் யாருன்றதை விசாரிப்பாங்க. கரெக்டாக அந்த டைமில் தான் வந்துட்டு சொல்லுவாங்க, விஜய்ன்றது இவங்களோட எக்ஸ் லவர், இப்போ வந்துட்டு கரண்ட்டாக வந்து லாக்அப்பில் இருக்கார், அவரால் வந்துட்டு கான்டாக்டும் பண்ண முடியாது, அண்ட் ஆல்சோ இங்கே வர்றது ரொம்ப கஷ்டம், அதுக்கு ப்ரொசீஜர்ஸ்லாம் நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்களுக்கும் தெரிய வரும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு வந்துட்டு கால் போகும். ஆக்சுவலாக வந்து பசுபதி தான் வந்துட்டு இவங்களை அட்மிட் பண்ணியிருப்பார். கான்டாக்ட் நம்பர் எல்லாமே பசுபதி தான் கூப்பிட்ருப்பாங்க. பட் பசுபதி கூப்பிட்டாலும் ரீச்சபிளாக இருக்காது. பசுபதிக்கு வந்துட்டு வெண்ணிலாக்கு க்யூர் ஆகிடுச்சு அப்படின்ற விஷயத்த சொல்ல முடியாது. வெண்ணிலாவோட மாமாவுக்கும் இன்ஃபார்ம் பண்ண முடியாமல் வந்துட்டு இவங்க ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த டைமில் வந்துட்டு வேறு வாய்ப்பே கிடையாது. இப்போ வந்துட்டு போன காவேரியோட கான்டாக்ட் தான் இங்கே இருக்குன்ற மாதிரி காவேரிக்கு கால் பண்ணி, ஹலோ இந்த மாதிரி ஒரு பேஷண்ட் வந்து வெண்ணிலான்னு அட்மிட் ஆயிருக்காங்கல்ல, அவங்கள பார்க்குறதுக்கு கூட நீங்கள் மார்னிங் வந்தீங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாங்க வந்து அவங்க எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க தான், எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், சொல்லுங்கள் என்ன விஷயம், நான் வரணுமா டாக்டர் அப்படின்ற மாதிரி கேட்க, நீங்கள் இம்மிடியேட்டாக இப்போ வரணும், because வந்து அவங்களுக்கு சுயநினைவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பிட்டு இருக்கு, அவங்க வந்து நாங்கள் பேசுகிற எல்லா விஷயத்துக்குமே வந்து ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நர்வ் ஆக்ஷன்ஸுமே வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கை காலெல்லாம் அசைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விஜய் விஜய்னு சொல்லி ரொம்ப நேரமாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த விஜய் உங்கள் கூட இருந்தாலும் சரி, அல்லது வந்துட்டு இப்போ தான் கேள்விப்பட்டோம் விஜய் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காரு, லாக்கப்பில் வந்துட்டு அவரை வச்சுட்டாங்கன்னு. ஸோ ஏதாவது பாசிபிலிட்டி இருந்துச்சுன்னா விஜய் உடனே கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ன மாதிரி சொல்ல காவேரிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம கும்பிட்ட கடவுள் வந்து நம்மளை கைவிடவே இல்லை, அப்பா நம்ம கூடவே தான் இருக்காரு. இப்போ தான் அப்பா கிட்ட அவ்வளோ தூரம் அழுது வேண்டிக்கிட்டு இருந்தேன், உடனே வந்துட்டு நம்மளுக்கு நல்ல வழி விட்டுட்டார் பாருங்களேன் அப்படின்ன மாதிரி டாக்டர் நான் இப்போ உடனே வரேன், இந்த பொண்ணு பேசினா மட்டும்தான் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு வெளியில் வர முடியும். என் ஹஸ்பண்ட் மேலே எந்த தப்புமே கிடையாது, எந்த தப்புமே பண்ணாத ஒரு ஆள் வந்து இப்போ வந்து கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்காரு. இந்த பொண்ணு சொல்ல போகிற வார்த்தையில தான் வந்துட்டு அவர் நிரபராதிங்கிறதே ப்ரூஃப் ஆகும். வேறு எந்த ப்ரூஃப்மே இல்லாமல் நானே ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கேன். கடவுளாக பார்த்து தான் அந்த பொண்ணுக்கு வந்து கண்முழிக்க வச்சிருக்காரு. நான் இம்மிடியேட்டாக வரேன், அந்த பொண்ணுக்கு வேண்டிய கேர் எல்லாமே நீங்கள் கொடுத்துட்ருங்க, ப்ளீஸ் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு 10 to 15 மினிட்ஸில் நான் ஹாஸ்பிட்டல் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி கால் பண்ணி சொல்லிவிட்டு காலை கட் பண்ணிட்டு உடனே நிவினுக்கும் குமரனுக்கும் கால் பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே வந்து கூடவே தான் இருப்பாங்க. அவசரமாக வந்துட்டு கால் பண்ணி, நிவின் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். வெண்ணிலா வந்து கண் முழிச்சிட்டாங்களாமா, வெண்ணிலாவுக்கு வந்துட்டு நினைவு எல்லாமே திரும்பிடுச்சு, அவங்க பேசவும் ரியாக்ட் பண்ணிட்டாங்களாமா, அண்ட் அவங்களோட ரியாக்ஷன்ஸ் எல்லாமே நார்மல் ஆகிடுச்சு. டாக்டர் உடனே வந்துட்டு கூப்பிடுறாங்க. விஜய் விஜய்னு தான் அந்த பொண்ணு கேட்டுட்ருக்காமா, பட் விஜய்னால இப்போ போக முடியாது, முடிஞ்ச வரைக்கும் நம்ம தான் போய் அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து எல்லா விஷயத்தையுமே வந்து ரெக்கார்ட் பண்ணணும். விஜய் மேலே தப்பே கிடையாது, பசுபதி தான் வந்துட்டு இதுக்கு எல்லாத்துக்குமே காரணன்றது முக்கியமாக அந்த பொண்ணுக்கிட்ட வந்து வாங்கிடணும் அந்த இன்ஃபர்மேஷனை மட்டும். கூடிய சீக்கிரம் வந்துட்டு எல்லாமே சரியாக போகுது, நீங்கள் சீக்கிரமாக வாங்க நிவின், குமரன் மாமாக்கிட்டே சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சூப்பர் காவேரி, நாங்களும் இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அது போக நானே உனக்கு கால் பண்ணலான்ட்டு இருந்தேன், முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். ராகினி கிட்ட வந்து பசுபதி மாமா இருக்கிற எல்லா இடத்த, வெண்ணிலாவோட மாமாவை எங்கே அடைச்சி வச்சிருக்காருங்கிறத முதற்கொண்டு எல்லாத்தையுமே நான் போட்டு வாங்கிட்டேன். அவளும் வந்துட்டு எல்லாத்தையுமே மறந்து என்கிட்ட உளறிட்டா. அவகிட்ட நான் இதெல்லாம் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு எனக்கு தான் காவேரி தெரியும். பட் நம்மளுக்கு எந்த சோர்ஸுமே கிடைக்காது அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான் நான் ராகினி கிட்ட நிறையா போய் சொல்லி அவளவே லிட்ரலி ஏமாற்றி நான் அவளுக்கு ஹோப் கொடுத்து வந்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். பட் எனக்கே கொஞ்சம் குற்ற உணர்ச்சியாக இருந்துச்சு, இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, ஒரு பொண்ணை வந்துட்டு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கக்கூடாதுன்னு தோணுச்சு. பட் எனக்கு வேறு வழி இல்லை, தெரிஞ்சோ தெரியாமலோ திரும்பி வந்து உங்கள் பிரச்சனைக்கு வந்து நானும் ஒரு காரணமாயிட்டேன். இந்த அளவுக்கு ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காருன்னா யமுனா தானே அதுக்கு காரணம். ஸோ ஆப்வியஸ்லி இதை நான் தான் சரி பண்ணுங்கிறக்காக அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவகிட்ட நான் எல்லா விஷயத்தையும் போட்டு வாங்கிட்டேன். இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வித்தியாசத்தில் தான் வந்து பசுபதி வந்து தங்கியிருக்காராமா. அது ஒரு அவுட்ரு ஏரியாவில் வந்துட்டு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி எடுத்து தங்கியிருக்காரு. வெண்ணிலாவோட மாமா வந்துட்டு வேற ஒரு இடத்துல வச்சிருக்கதா வந்துட்டு அவ சொன்னான். இது வந்து அஜய்க்கு அன்புக்கு யாருக்குமே தெரியாது, இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த இடத்துக்கு நம்ம டேரெக்டாக போயிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்ற மாதிரி நிவின் சொல்ல உடனே காவேரி சொல்லுவாங்க, நம்ம இப்போ அவசரப்பட்டு அங்கே போயிட வேண்டாம் நிவின், ஃபஸ்ட்டு வந்து வெண்ணிலாக்கு தான் பியூராக வந்துட்டு குணமாயிடுச்சுன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் வந்துருச்சுல்ல, வெண்ணிலாவோட வாக்குமூலம் ரொம்பவே முக்கியம், அவங்கக்கிட்ட இருந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் வாங்கி நம்ம போலீஸ்கிட்ட வந்துட்டு ஒப்படைச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பசுபதி இருக்கிற இடத்த நம்மளே வந்துட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா பசுபதி அவங்க எல்லாத்தையுமே வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட் the same time வந்துட்டு நம்மளுக்கு டபுள் எவிடன்ஸ் கொடுத்தோம்னா நம்ம வந்துட்டு சீக்கிரமாக வெளியில் வந்துடலாம். விஜய் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறது சொல்லிவிட்டு அவங்களே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. விஜய் மேலே தப்பு இல்லைங்கிறத மட்டும் ப்ரூஃப் பண்ணக்கூடாது. வெண்ணிலாவுக்கும் கண்டிப்பாக நியாயம் கிடைச்சே ஆகணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், நம்ம பசுபதி இருக்கிற இடத்த கொஞ்சம் வந்துட்டு கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கிட்டு கடைசியாக வந்துட்டு இதை ரிவீல் பண்ணலாம். இப்போவே போய் நம்ம அங்கே கொலாப்ஸ் பண்ணி விட்டோம்னா எல்லாமே மாறிடும். அந்த பசுபதி ராகினி சேர்ந்து என்ன கிரிமினல் வேணாலும் செய்வாங்க. அவங்க வந்து எந்த லெவலுக்கு கீழே இறங்கி வேணும்னாலும் யோசிப்பாங்க. இப்போதைக்கு முதல்ல நம்ம விஜய் வந்து ரிலீஸ் ஆகி வரதை மட்டும் யோசிப்போம். பசுபதியை மாட்டி விடுறது, பசுபதிக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கறதெல்லாம் விஜய் வந்து அவரே பார்த்துக்குவாரு. ஏன்னா இவனால் வந்துட்டு அதிகமாக பாதிக்கப்பட்டது விஜயும் நானும் தான். ஸோ இதெல்லாமே நாங்களே பார்த்துக்குறோம். நீங்கள் இந்த அளவுக்கு எங்களுக்காக ரிஸ்க் எடுத்து பண்ணதுக்கே ரொம்ப thanks Nivin. அந்த உதவியை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக என் கூட பிறந்த அண்ணன் தம்பியாக இருந்திருந்தாங்க கூட இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. ஏன் என் கூட பிறந்த தங்கச்சியே எனக்காக இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டா. பட் நீங்கள் யாரோ எவரோ எப்படி வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. நான் உங்களுக்கு எவ்வளவோ துரோகம் பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சிருந்தாலும் எனக்கு வந்து நீங்கள் இந்த அளவுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இந்த உதவியை நானும் விஜயும் எப்போவுமே மறக்க மாட்டோம் அப்படின்ன மாதிரி சொல்ல, சச்சா என்ன காவேரி இந்த மாதிரி டைமில் கூட நீ எனக்கு thanks சொல்கிறதுக்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்க. நான் என்ன வேற ஆளாக என்ன உன்னை பற்றின கேர் எதுவுமே இருக்காதா? நீங்கள் நாங்கள் எல்லாருமே ஒரே ஃபேமிலி தான். நான் எப்போவுமே அப்படி தான் நினைக்கிறோம். யமுனா கூட இந்த மாதிரிலாம் பண்ணுறான்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. நம்ம அவளையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ என்னால் நான் இருக்க சுச்சுவேஷனில் யமுனாவையும் விட்டு கொடுத்து பேச முடியாது. நீ எப்படி வந்து நீயும் விஜயும் வந்துட்டு அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக பாண்டிங்காக இருக்கீங்களோ அட் the same time நானும் யமுனாவுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும், இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அவள் இந்த மாதிரி பண்ணதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதை என்ன எப்படி சரி பண்ணணுமோ அதை சரி பண்ணுறது என்னோட பொறுப்பும் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டியும் தான். நீ தயவுசெய்து யமுனாவை தப்பாக நினைக்காத காவேரி, யமுனாக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே காவேரிக்கு கண்ணிலேருந்து அழுகியே வந்துடும். நம்ம தங்கச்சிக்காக இவ்வளோ சப்போர்ட்டிவாக பேசுகிறாரு, நம்ம தங்கச்சி இவ்வளோ தப்பு பண்ணியிருந்தாலும் தங்கச்சிக்காக நிற்கிறாரு பாரு, இவர் நல்ல மனசுக்கு இவர் எப்போதுமே நல்லா இருக்கணும், கூடி சீக்கிரம் யமுனாவே மனசு மாறி நல்லபடியாக நிவினை புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு குமரன் மாமாவே உடனே வர சொல்லுங்கள், நம்ம உடனே இப்போ இம்மிடியேட்டாக வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கப்புறமா போலீஸ் ஸ்டேஷன் போகணும் அப்படின்ன மாதிரி காவேரி சொல்லுவாங்க. உடனே குமரனும் ரொம்ப சந்தோஷப்படுவார். இதெல்லாமே கேட்டுட்டு நம்ம உடனே சீக்கிரமாக கிளம்பலாம் நிவின், உடனே வா, காவேரியும் இன்னொரு 10 மினிட்ஸில் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிடுவா, நம்ம அதுக்கு முன்னாடி அங்கே போயிருந்தோம்னா தான் அங்கே என்ன நடக்குது இல்லை ஏதாவது கன்ஃபியூஷன்ஸ் ஆகாமல் நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்ன மாதிரி குமரனும் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்புவாங்க.